Jacto Geo அமைப்பினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசிய நிலையில் தற்பொழுது போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசிய நிலையில் தற்பொழுது அந்த அமைப்பினர் போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை முதல் போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டம் நடத்தி வந்தார்கள். இந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசிய நிலையில் தற்பொழுது போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை முதல் போராட்டம் அறிவித்திருந்தது ஜாக்டோ-ஜியோ அமைப்பு. தற்பொழுது அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை எடுத்து வைத்தனர். தற்பொழுது போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அன்புச்செல்வன், தற்பொழுது ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் தங்களது போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அவர்கள் வைத்த கோரிக்கை என்ன? அதற்கு முதலமைச்சர் கொடுத்த பதில் என்ன? விவரங்கள்.
ஜாக்டோ-ஜியோ போராட்டம் நடைபெற அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் முதல் கட்டமாக அமைச்சர் தலைமையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று காலையில் சந்தித்து பேசினார்கள். சந்திப்புக்கு பின்பாக தங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே முதலமைச்சரிடம் அளித்திருந்த நிலையில்தான் தற்போது தனியாக ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் அவர்களிடம் கலந்து ஆலோசித்ததற்கு பின்பாக தலைமைச் செயலகத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக செய்தியாளர்களை தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நடைபெற இருந்த போராட்டம் என்பது வாபஸ் பெறப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் எவ்வாறான வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார் என்பது தொடர்பான ஒரு விரிவான செய்தியாளர் சந்திப்பை தற்போது தலைமைச் செயலகத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஜாக்டோ-ஜியோ போராட்டம் என்பது முதலமைச்சரை சந்தித்ததற்கு பின்பாக தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.